ஏன் வர்த்தினி, போற வழியில இன்னொரு பிளேட் தந்தூரி சிக்கன் வாங்கி தரேன்னு சொன்னியா என நந்து முந்தி கொண்டு வர, சந்தோஷ், நானாவது பரவாயில்ல தந்தூரி சிக்கன் சாப்பிட்றேன், நீ இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி அது என்ன லாலிபப் சாப்பிட்ற? வர்த்தினி, போற வழியில பிளே ஸ்கூல் இருந்தா சொல்லு, நந்துக்கு ஒரு அட்மிஷன் வாங்கிடலாம் என அவனும் தன் பங்கிற்கு எகிர, வழக்கம் போல் கார்த்திக் பஞ்சாயத்துக்கு தலைவராய் இருவரையும் சமாதானப்படுத்திவிட்டு விலக்கி விட்டான். வர்த்தினி தன் புது ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்ய பின்னால் அமர்ந்து கொண்ட சந்தோஷ், தீப் உன் வண்டியில வந்து வர்த்தினி ஏரியாவுல நில்லுடா, நான் அவளை வீட்டு வாசல்ல விட்டுட்டு வரேன் என அனைவரிடமும் விடைபெற, வந்து விடுவியாடா என தீபன் அப்பாவி போல் முகத்தை வைத்துக்கொண்டு சோகமாய் கேட்க, அடப்பாவி நீ இப்படியும் பேசுவியா என தீபனிடம் ஒரு ஆச்சரிய பார்வையை செலுத்தியவள் அனைவரிடமும் விடை பெறுதலாய் தலையசைத்துவிட்டு வண்டியை ஓட்டத் தொடங்கினாள். முதலில் சற்று தடுமாறினாலும் பின்னால் இருந்த சந்தோஷின் வழிகாட்டுதலில் சரியாக ஓட்டத் தொடங்கிவிட வீட்டில் அவள் வரவேற்காய் காத்து கொண்டிருந்த ஹரியின் பொறுமை காற்றில் பறக்கத் தொடங்கியது. வழக்கமாய் அவன் வீடு திரும்பும் நேரங்களில் வர்த்தினி வீட்டில் இருப்பாள். ஆனால் இன்று பூட்டியிருந்த வீடு அவனை வரவேற்க அவனுக்கு எரிச்சலாக வந்தது. சமையலறையில் தானே காப்பி கலந்து குடித்தவன் மேலும் அரை மணி நேரம் கடந்து வர்த்தினி வரவில்லை என்றதும் கோபம் போய் அவனை பதற்றம் சூழ்ந்து கொள்ள, தெரியாத ஏரியாவுல தனியா போகாதடின்னு சொன்னா கேக்குறாளா என மனதிற்குள் அவளுக்கு வசைப்பாடியவன் கதவை பூட்டிவிட்டு அவளை தேடும் நோக்கில் பார்க்கிங் ஏரியாவை அடைந்து தன் காரை அடையும் சமயம் தனக்கு பின்னே கேட்ட ஸ்கூட்டி சத்தத்தில் திரும்பி பார்க்க அங்கு வர்த்தினியின் பின்னே இருந்து சந்தோஷ் புன்னகை முகத்துடன் இறங்கிக் கொண்டிருந்தான். அவனுக்கும் சற்று தொலைவில் தீபன் ஒரு வண்டியோடு நின்று இருந்தான். அவர்கள் இவனை பார்க்கவில்லை. சந்தோஷ் வர்த்தினியிடம் ஏதோ சொல்வது தொலைவில் நின்றிருந்த ஹரிக்கு ஊமை படம் பார்ப்பது போல் இருந்தது. அவள் ஏதோ பதில் சொல்ல சந்தோஷ் அவள் தலையில் கொட்ட அதற்கு பதில் வர்த்தினி அவன் முதுகில் அறைந்து கொண்டிருந்தாள். சந்தோஷ் வர்த்தினியிடமிருந்து தப்பி தீபனின் பின்னால் அமர்ந்து கொண்டு ஏதோ சொல்வதும் அதற்கு தீபன் சிரிப்பதும் வர்த்தினி அவர்களை முறைப்பதும் தூரத்தில் நின்று கொண்டிருந்த ஹரியின் இரத்த அழுத்தத்தை எகிர வைத்துக் கொண்டிருந்தது. அதை அறியாத வர்த்தினி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு புன்னகை முகத்துடன் பார்க்கிங் ஏரியாவிற்குள் தன் வண்டியை ஓட்டிக்கொண்டு சென்றுவிட ஏன் வர்த்தினி, நீ அவங்க கிட்ட மட்டும்தான் உன் செல்ல சண்டையெல்லாம் போடுவியா? என்கிட்ட போட மாட்டியா? உன்னை தொட மாட்டேன் தாண்டி நான் வாக்கு கொடுத்தேன், சண்டை போட மாட்டேன்னு இல்லை. இனி இந்த ஹரியோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க போற வர்த்தினி என தனக்குள் புரிந்து கொண்டவன் லிப்டை நோக்கி நடந்தான். தன்னை அறியாமலேயே ஒருவனை போர்க்களத்தில் அழைத்திருக்கிறோம் என்பதை அறியாமல் வர்த்தினி வாய்க்குள் தனக்கு பிடித்த பாடலை முணுமுணுத்தபடி தன் நண்பர்கள் அவளுக்கு பரிசளித்த பொருட்களை வாஞ்சையாய் தடவி கொடுத்து கொண்டிருந்தாள். ஹரி குறுக்கும் நெடுக்கும் அலைந்தபடி வர்த்தினியை எப்படி வம்பிற்கு இழுப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். பாத்ரூமில் நீர் கொட்டும் சத்தம் அவள் தன் இரவு குளியலில் இருக்கிறாள் என்பதை அறிவிக்க ஹரி திருட்டு பூனை போல் அவள் அறையை திறந்து அவள் பொருட்களை சிபிசிஐடி சோதனை போடுவதைப் போல் கலைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் தேடுதலின் பலனாக அவள் வேலையின் பணி உத்தரவு ஆணை அவன் கைகளில் சிக்கியது. அவள் போஸ்டையும் சம்பள விவரத்தையும் படித்தவன் சற்று ஆடிதான் போனான். வெறும் கரசில் படித்ததற்கு இவ்வளவு மதிப்பு இருக்குமோ என அவன் தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது பாத்ரூம் தாள் விளக்கும் ஓசை கேட்க அவசரமாய் பின்வாங்கினான். அதிகாலையில் குக்கர் விசில் அடிக்கும் சத்தம் கேட்டு கண் விழித்தான் ஹரி. கடிகாரத்தில் நேரத்தை பார்க்க அது அதிகாலை எட்டு மணி என்று காட்டிக்கொண்டிருந்தது. அவள் அறையின் பால்கனியில் இருந்து வர்த்தினி போன் பேசுவது இவன் காதில் சாஷ்டாங்கமாய் விழுந்து வைத்தது. ஆமாம்மா, இன்னைக்குதான் வேலையில சேர போறேன். சமையல் கூட ஆரம்பிச்சிட்டேன். ஓ, குக்கர் சவுண்டு கேக்குதா? ஆஹா, சரிம்மா, கோயில் போறதுக்கு தான் சீக்கிரம் ரெடி ஆயிருக்கேன். தலைக்கு குளிக்க மிக்சியில நீ சொன்ன பதத்துல சீக்காய் அரைச்சிட்டேம்மா. ஐயோ, எத்தனை முறை சொல்லுவ, ஷாம்பு எல்லாம் போட மாட்டேன் சரியா? ம், நேரம் ஆகுது, நான் போனை வைக்கிறேன். மாப்பிள்ளையா? அவர் நல்லா தூங்குறாருமா, எழுந்தா அப்புறம் பேச சொல்றேன். அவள் போனை அணைக்க அவ்வளவு நேரம் அந்த சம்பாஷணையை கேட்டுக்கொண்டு இருந்தவன், அடி பாவி, நான் எங்கடி நல்லா தூங்குறேன், இரு வரேன் என்று மனதில் கருகியவன் அப்பொழுதுதான் எழுபவன் போல் எழுந்து காப்பி கலக்க சமையல் அறைக்குள் புக, இவன் எங்கே இவ்வளவு சீக்கிரம் எழுந்தான்? ம், சீக்கிரம் சமையலை முடிக்கலாம்னா முடியாது போல என்று மனதில் புலம்பியவள் ஹாலில் அமர்ந்து காலை நாளிதழ் படிப்பவள் போல் நடிக்க, ஆக்டிங்க பாருடா, இருடி உனக்கு இருக்கு என்று மனதில் அவளுக்கு புகழாரம் சூட்டிக்கொண்டே சமையல் அறைக்குள் நுழைந்தவன் தனக்கு காப்பி கலக்கும் வேலையை விட்டுவிட்டு மிக்சியில் அவள் அரைத்து வைத்த இருந்த சீயக்காய் பேஸ்டை நோட்டமிட்டான். ம், பார்க்க காவி கலர்ல களிமண் மாதிரி இருக்கு. இது கூட எதை கலக்கினா நல்லா இருக்கும் என்று இரண்டு நொடி சிந்தித்தவன் அவனுக்கு கை கொடுக்கும் வண்ணத்தில் இருந்த மிளகு தூளையும் மிளகாய் தூளையும் தேர்ந்தெடுத்தான். மிக்சியிலிருந்து கொஞ்சம் சீயக்காயை வலித்து எடுத்துவிட்டு அதற்கு பதில் மிளகு தூளையும் மிளகாய் தூளையும் சரி பங்காக கலக்கினான். அம்மனுக்கு எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் வேணுமே என்று சில நொடி சிந்தித்தவன் ஹாலில் அவள் என்ன செய்து கொண்டு இருக்கிறாள் என்று நோட்டமிட அவள் கனகாரியமாய் தினசரியில் மூழ்கியிருக்க விரைவாக தன் அறைக்கு சென்றவன் வழக்கமாய் தங்கதுரை தான் பயன்படுத்தும் மூக்குப்பொடி டப்பாவை இந்த முறை ஹரியின் இல்லத்தில் விட்டு சென்று இருந்தார். அதை தேடி பிடித்து எடுத்து வந்தவன் அதையும் சேர்த்து கலக்கினான். வந்த வேலை இனிதே முடித்தவன் தனக்கான காப்பியை கலக்கி கொண்டு ஆள் சோஃபாவில் வந்து அமர அவன் வந்தவுடன் முகத்தை சுளித்து கொண்டு எழுந்த வர்த்தினி சமையலறை சென்று அரைத்து வைத்திருந்த சீயக்காய் கலவையை எடுத்துக்கொண்டு தன் குளியலறையை நோக்கி விரைந்தாள். அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்த ஹரியோ, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி என்று மனதிற்குள் பாடிக்கொண்டான். தன் அறையில்தானே குளிக்கப் போகிறோம் என்று வர்த்தினி மாற்று உடைகள் எதையும் எடுத்துச் செல்லாமல் நீண்ட துவளையை மட்டும் எடுத்துக்கொண்டு குளியலறையை புகுந்து விட்டாள். அவள் குளியலறைக்குள் சுழைந்த சற்று நேரத்திற்கு எல்லாம் பின்னாலேயே ஹரி அவளின் அலறல் சத்தத்திற்காய் காதை தீட்டிக் கொண்டு குளியலறை வாசலில் காத்திருக்க தொடங்கினான். அவன் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. குளியலறையில் நுழைந்த வர்த்தினி முதலில் வசீகரா என் நெஞ்சினிக்க என பாடிக்கொண்டிருந்தவள் தண்ணீர் கொட்டிய சில நொடிகளுக்கு பின் ஆ அம்மா ஹச் ஹச் என தும்பவும் அலறலும் தொடங்க கையில் காப்பி கோப்பையோடு வெளியே ஹரி யா யா என குத்தாட்டம் போட்டு கொண்டு இருந்தான். சற்று நேரம் தனியே சமாளிக்க முயன்றவள் தண்ணியை ஊற்றி ஊற்றி பார்த்தும் எரிச்சலும் தும்மலும் அவளை விட்டு விலக மறுக்க வேறு வழியின்றி ஹரி, மிஸ்டர் ஹரி என்று கூவி அழைக்க அந்த புறம் இருந்தவனோ வேண்டுமென்றே குரல் கொடுக்காமல் அமைதியாய் நின்றான். மீண்டும் மீண்டும் வர்த்தினி ஒரு பத்து முறை கத்திய பின்னே அரைவாசல் வழியே வெளியே நின்று கேட்பவன் போல் மெல்லிய குரலில், என்ன டெனன்ட், ஹவுஸ் ஓனர் இப்படிதான் ஏல விடுவீங்களா? கொஞ்சமாவது மேனஸ் இருக்கா என எரிச்சல் குரலில் வினவ, அந்த நிலையிலும் வர்த்தினிக்கு ஆத்திரம் பொங்கியது. உன்ன என மனதிற்குள் கருகியவள் காரியம் ஆக வேண்டுமே என்ற நினைவில், சாரி ஓனர், மன்னிச்சுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் ஷாம்பு இம்மிடியட்டா வேணும், கொஞ்சம் கடன் தரீங்களா ப்ளீஸ் என வினவ, என்னது, என் ஷாம்பு பாட்டில் உங்களுக்கு வேணுமா? நோ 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 சான்ஸ் என முறுக்கிக் கொள்ள, ப்ளீஸ் ஓனர், நான் உங்களுக்கு வேற புது ஷாம்பு பாட்டில் வாங்கி கொடுத்துடுறேன். தலையில் அரைகுறையா ஒட்டின சீயக்காய் போய் தொலைய மாட்டேங்குது, எரிச்சலா வேற எரியுது. ஹச், இப்படிதான் தும்மலும் சேர்ந்து வருது. அம்மா சொன்ன மாதிரி தானே அரைச்சேன், என்ன ஆகி இருக்கும் ம் என அவள் சுய ஆலோசனையில் இறங்கவும், இவளை சிந்திக்க விட்டால் பெரும் ஆபத்தாயிற்றே என்று உணர்ந்தவன், சரி சரி போனா போகுது தரேன், ஆனா நான் உங்க ரூமுக்குள்ள எல்லாம் வரமாட்டேன், வந்தா உங்க கற்பு நெறி என்ன ஆகுறது மிஸ்ஸஸ் வர்த்தினி என்று நக்கலாய் வினவ, மாற்று உடை எடுத்து வராத மடத்தனத்தை எண்ணி தன் தலையில் தானே அடித்து கொண்டவள் உடம்பும் கண்ணும் எரிந்த எரிச்சலில் ஆபத்திற்கு பாவமில்லை என தன் துண்டை முடிந்த அளவிற்கு தன் உடலை மறைக்கும்படி சுற்றி கொண்டு குளியலறை கதவை திறந்து அறையின் கதவின் பின்புறம் நின்று கொண்டு எட்டி பார்த்தாள். அங்கே ஹரி கையில் ஷாம்பு பாட்டிலோடு ஆள் சோஃபாவில் தெனாவட்டாக உட்கார்ந்து இருந்தான். இந்த ரூம் வாசலுக்கு வரலாம் இல்ல என மனதிற்குள் புகைந்தவள் அவசர அவசரமாய் இரவு உடைக்குள் தன்னை திணித்து ஈரம் சொட்டும் கூந்தலோடு ஈர உடலில் ஒட்டிய ஆடைகளோடும் அவன் முன்னே போய் நின்றாள். அவள் ஷாம்பு பாட்டிலுக்காய் கை நீட்டி நிற்க அவளை தலை முதல் பாதம் வரை ரசனை பார்வையால் வருடியவன், ஏங்க டோனன்ட், உங்களுக்கு இப்போ ஷாம்பு பாட்டில் கொடுத்தா இதுக்கு பதிலா நீங்க என்ன தருவீங்க என சரசமாய் வினவ, அவனை பார்த்து முறைத்தவள் மனதிற்குள் போடா நீயும் உன் ஷாம்பும் என கோபித்து கொண்டு செல்லதான் ஆசைப்பட்டாள். ஆனால் இன்றைக்கு வேலைக்கு செல்லும் முதல் நாள் என்பதால் பிரச்சனை ஆக வேண்டாம் என எண்ணி, வேற என்ன ஓனர், இதை விட பெஸ்டா புது ஷாம்பு பாட்டில் வாங்கி தரேன் என்று வாக்களிக்க, சற்று நேரம் வாய்விட்டு சிரித்தவன், எனக்கு அது வேண்டாமே என்று அவளை மீண்டும் பார்வையிட வர்த்தினியின் கோபம் உச்சத்தை தொட அவள் வாய் பேசாமல் திரும்பி நடக்க எத்தனித்தாள். அவள் திரும்பி செல்ல முடியாமல் அவள் வழியை மறித்தவன், எனக்கு என்ன வேணும்னு கேட்காமலே போனா எப்படி? எனக்கு இன்னைக்கு பிடிச்ச டிஃபனும் லஞ்சும் பண்ணி தரதா இருந்தா நான் என் ஷாம்புவை கடன் தரேன் என்று பேரம் பேச, அப்பாடா நம்மளால செய்ய முடிஞ்சதை தான் கேட்கறான் என நிம்மதி அடைந்தவள், சரி சரி இன்னைக்கு ஒரு நாள் தான் என கண்டிஷன் போட்டுவிட்டு அவனிடம் இந்த ஷாம்பு பாட்டிலை பெற்றுக்கொண்டு நேரம் ஆயிற்றே என்று விரைவாக குளியலறை நோக்கி விரைந்தாள். ஹரியின் முகத்தில் திருப்தி புன்னகை பூத்தது. அவசர அவசரமாய் குளியலை முடித்தவள் அவனுக்கு பிடித்த சமையலில் மூழ்க குளித்து தயாரானவன் அவள் அறைக்குள் சென்று நேற்று நோட்டமிட்ட அவள் பணி நியமன ஆணையை கைப்பற்றி கொண்டான். அடுத்து அவசர அவசரமாய் பார்க்கிங் ஏரியாவிற்கு சென்று நேற்று தான் பரிசீலித்த அவள் புது ஸ்கூட்டியை தனக்கு தெரிந்த இருசக்கர வாகன அறிவை பயன்படுத்தி அதன் இயக்கத்தை முடுக்கிவிட்டு ஒன்றும் அறியாதவன் போல் தன் பிளாட்டிற்கு திரும்பிவிட்டான். இங்கே வர்த்தினி தன் சமையலை முடித்துவிட்டு கோயிலுக்கு செல்ல வேண்டுமே என தனக்கு தேவைப்படும் எல்லாவற்றையும் தன் தோள் பையில் அடுக்கிக் கொண்டு இருந்தாள். தன் சர்டிபிகேட் ஃபைல், மதிய உணவு, தண்ணீர் பாட்டில், குறிப்பு புத்தகம் என அனைத்தையும் எடுத்து வைத்தவள் தன் பணி நியமன ஆணையை தேடி தேடி சோர்ந்தாள். எங்கே போயிரு என பதட்டத்துடன் அவள் தேடிக்கொண்டு இருக்கையிலேயே வெளியே ஹரி தனக்கு மிகவும் பிடித்த டிஃபன் வகையார்களை வஞ்சமின்றி தன் வயிற்றுக்குள் தாரை வார்த்து கொண்டு இருந்தான். வர்த்தினியின் கண்களில் கண்ணீர். நான் வெளியே வரவா என கேட்டுக்கொண்டு இருந்த சமயம் நன்றாக உண்டதன் சான்றாய் ஏப்பத்தை விட்டபடி அவள் அரைவாசிலை நெருங்கிய ஹரி, நீ இன்னும் சாப்பிடல? டிஃபன் செம்ம சூப்பர். ஆமா டெனன்ட், இந்த பிரவுன் கலர் கவர் நேத்து சாயங்காலம் மிதியடி கீழே கிடந்தது, உங்களுடையதா? நான் ரொம்ப டீசென்ட், அடுத்தவங்க கவரெல்லாம் ஓபன் பண்ணி பார்க்க மாட்டேன் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வேகமாய் நிமிர்ந்தவள், thank God, நீங்க தான் எடுத்து வச்சிருந்தீங்களா? ரொம்ப thanks. எங்கே தொலைஞ்சு போச்சோன்னு பயந்தே போயிட்டேன். முகத்தில் மகிழ்ச்சி புன்னகை மின்ன ஹரியிடம் இருந்து அந்த கவரை வாங்கும் நோக்குடன் வர்த்தினி தன் அறையை விட்டு அவனை நோக்கி முன்னேறினாள். வர்த்தினி அவனை நெருங்கி கவரை அவன் கையில் இருந்து வாங்கும் சமயம் தன் கைகளை உயர்த்தி கவரை தன்னிடமே தக்க வைத்தவன், இத பத்திரமா பாதுகாத்து வச்சதுக்கு எனக்கு ஒன்னும் இல்லையா அட்டனன்ட் என கீழ்குரலில் வினவ, கடுப்பான வர்த்தினி, ச்சே, நைட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச டின்னர் பண்ணி தரேன் போதுமா? இப்போ கவரை கொடுங்க ப்ளீஸ். என்ன மறைத்தும் அவள் குரலில் சலிப்பு அப்பட்டமாய் வெளிப்பட மனதிற்குள் சிரித்து கொண்ட ஹரியோ, எனக்கு என்ன வேணும்னு நான் தான் டெனன்ட் முடிவு பண்ணுவேன், நீங்க இல்ல. ஓகே, ம் சரி, எங்கே உங்க அழகான குரலால என்னை ஒரு வாட்டி மாமான்னு ஆசையா கூப்பிட்டு சதா என்னை திட்டி திக்கிற உதட்டால என் கன்னத்துல ஒரு உம்மா கொடுங்க பார்க்கலாம். அவன் குரலில் வழிந்த குறும்பில் வர்த்தினி பேச்சிழந்து நின்றாள். ஒரு புறம் கோபமும் மறுபுறம் நாணமும் போட்டி போட்டு கொண்டு அவள் வதனத்தை சிவக்க வைத்து கொண்டு இருந்தது. வர்த்தினி அவனை முறைத்து பார்த்து, அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, ஒழுங்கா என் கவரை என்கிட்ட கொடுங்க, இல்லனா நான் ஹெல்ப்புக்கு ஆளுங்களை கூப்பிட வேண்டி வரும். மறைமுகமாய் வர்த்தினி தன் நண்பர்களை குறிப்பிட்டு பேச, ஓ அப்படியா, எனக்கு நோ அப்செக்ஷன், யார் வேணா வரட்டும், ஆனா நான் இப்போ ஆபீஸ் கிளம்புறேன், இனி யார் வந்து முயற்சி பண்ணினாலும் என்ன ஈவினிங் ஆறு மணிக்கு மேலதான் பார்க்க முடியும், பாய் டெனன்ட் என அவன் தன் கார் சாவியை கையில் ஸ்டெயிலாக சுழற்றி கொண்டே தன் தோள் பையை எடுத்துக்கொண்டு வாசலை நோக்கி நடக்க, வர்த்தினி முதல் நாள் வேலையில் சேரும் முன்பே இவ்வளவு போராட்டமா என மலைத்தவள், ஆபத்திற்கு பாவம் இல்லை, மனதிற்குள் ஏதாவது குழந்தையை கற்பனை செய்து கொண்டு அவன் கன்னத்தில் முத்தம் கொடுத்து விடலாம் என நொடிப்பொழுதில் முடிவெடுத்தவள் ஒரு நிமிஷம் என அவனை நிறுத்தினாள். தன் வசீகர புன்னகையுடன் அவளை நோக்கி திரும்பியவன், எஸ் டெனன்ட் என தன் முத்துப்பற்கள் முப்பதையும் காட்டி முறுவலிக்க தன் பற்களை நர நரவென்று கடித்தவள், இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை என மனதில் அவனை வைத்து கொண்டே கதவை அடைத்துவிட்டு மாமா என கோப குரலில் வார்த்தைகளை கடித்து துப்ப, ம் நோ டெனன்ட், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் சரியா மாமா என ஒருவித கிறக்கத்துடன் அழைத்து காண்பிக்க அவள் பொறுமை காற்றில் பறந்தது. எனக்கு எப்படி வருமோ அப்படிதான் என்னால கூப்பிட முடியும் என அவள் சண்டைக்கு நிற்க, அப்ப சரி டீல் கேன்சல், நான் ஆபீஸ் போறேன் என அவன் திரும்ப, வர்த்தினி தன் தலையில் கை வைத்து கொண்டே, ஏன் இப்படி என்னை படுத்துறீங்க, எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு என கோரிக்கை வைக்க அவளை நெருங்கி நின்றவன், நீ என்ன படுத்துறதை விடவா வர்த்தினி என கேட்க அவன் நெருக்கமும் ஆழ்ந்த குரலும் அவளை எங்கோ அழைத்து செல்ல முயல, வர்த்தினி தன் மனதை இழுத்து பிடித்து அவன் அழைத்து காண்பித்ததைப் போல் மாமா என்று தன் மயக்கும் குரலால் அழைக்க ஹரி தன் கண் மூடி அந்த நிமிடங்களை அனுபவித்தான். அடுத்து முத்தம் கொடுக்க வேண்டுமே என தயங்கியவள் அவன் கண் மூடி நிற்கவும் இதுதான் நல்ல சமயம் என உணர்ந்து தன் கண்களை மூடிக்கொண்டு மூடிய இமைகளுக்குள் யாமினியின் உருவத்தை கொண்டு வந்து தோராயமாக அவன் கன்னத்தை குறிவைத்து முன்னேற கண் விழித்து பார்த்த ஹரிக்கு வர்த்தினி தன் கண்களை மூடிக்கொண்டு உதட்டை குவித்து கொண்டு அவன் கன்னத்தை நோக்கி வருவது புரிந்தாலும் வேண்டுமென்றே சற்று பின்னோக்கி நகர்ந்தான். வர்த்தினி இன்னும் அவன் கன்னம் தட்டுப்படவில்லையே என மேலும் தன் முன்னே நகர ஹரி தன் இதழ்களை அவள் அதரங்களுக்குள் நேரே கொண்டு வர வர்த்தினி தன்னை அறியாமலேயே அவன் இதழில் தன் இதழை பதித்தாள். அவ்வளவுதான் அவள் அறிந்தது. அதற்கு பின் அவளை தன் கை வளைவில் கொண்டு வந்தவன் தன் நீண்ட முத்தத்தால் அவளை திணறடித்துவிட்டு அவளை பிரித்து நிறுத்தியவன் அவள் அவன் முகம் பார்க்க முடியாமல் தலை கவிழ்ந்து நிற்க அவள் தலையை வருடிவிட்டவன், நான் என்ன செய்ய டெனன்ட், நான் உங்களை என் கன்னத்துல தானே கிஸ் பண்ண சொன்னேன், இங்க என்னன்னா என் லிப்ஸ்ல கிஸ் பண்ணிட்டீங்க, தப்பான இடத்த சூஸ் பண்ணின உங்களை பனிஷ் பண்ணதான் நான் திருப்பி கிஸ் பண்ண வேண்டியதா போச்சு, ஓகே டெனன்ட் பை என சொல்லிவிட்டு அவன் கையில் இருந்த கவரை அருகில் இருந்த சோஃபாவில் வைத்துவிட்டு வெளியேறிவிட அப்பொழுதுதான் வர்த்தினியின் சுவாசம் சீர்பட்டது. ஓடிச் சென்று கவரை கைப்பற்றியவள், சரியான ஃப்ராடா இருப்பான் போல, கொஞ்சம் கேப் கிடைச்சா சைக்கிள் இல்ல இவன் டைட்டானிக் கப்பலையே ஓட்டுவான், ச்சே இனிமே எல்லா பொருளையும் கேர்ஃபுல்லா எடுத்து வைக்கணும்.